வணக்கம் biggbossseason8. So நேற்று நைட்டு லைவில் பார்த்தீங்கன்னா விஷால் வந்து உடஞ்சி அழுதுகிட்டு இருக்காரு தனியாக உட்காந்து. ஸோ என்ன மேட்டருக்காக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சௌந்தர்யா மேட்டர். சௌந்தர்யாவை தனி தப்பாக பேசியிருப்பார்ல. ஸோ அதுக்கப்புறம் வந்து தர்சிகா மேட்டர். ஸோ இதை நினச்சி வந்து உடச்சி அழுதுகிட்டு இருக்கான். ஸோ நேற்று வந்து நேஹா அவங்களும் சொல்லியிருப்பாங்க, விஷ்ணு அவரும் சொல்லியிருப்பார். ஸோ ரெண்டு பேருமே சொல்லும்போது அதனோட சீரியஸ்னஸ் ரொம்ப ஆயிடுச்சோ அப்படின்னு வந்து பயந்துட்டான் போல இருக்குது. ஸோ அதை நினச்சி உட்காந்து வந்து ஐயோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு வந்து அழுதுகிட்டு இருக்கான் தனியாக உட்காந்து. ஏன்னா நேஹா வந்து கரெக்டாக சொல்லியிருப்பாங்க, நீ வந்து சௌந்தர்யாட்ட வந்து சாரி கேட்டாலும் நீ என்ன விஷயத்துக்காக சாரி கேட்குற அப்படிங்கிறத சொல்லி கேட்கவே இல்லை. ஸோ அந்த சொல்லி சாரி கேளு, அது அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து கரெக்டாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் தர்சிகா என்ன தான் அவங்க வந்து உன்னை அப்ரோச் பண்ணி நீ வேணான்னு சொன்னாலும் ஸ்பேஸ் கொடுத்தது நீ தானே. ஸோ நீ ஸ்பேஸ் கொடுக்கலைன்னா அவங்க வந்து ரொம்ப ஒரு ஓவராகி வந்திருக்க மாட்டாங்கல்ல. ஸோ அதுலேயும் நீ தான் தப்பு பண்ண அப்படின்னு வந்து கிளியர் கட்டாக அடித்து சொல்லிட்டு போயிடுச்சு அந்த பொண்ணு. ஸோ உண்மையான ஒரு ஃப்ரெண்டு எப்படி சொல்லுவாங்களோ கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி இந்த ரெண்டு விஷயந்தான் உனக்கு பிளாக் மார்க்காக இருக்குது. ஸோ அதை வந்து நீ கரெக்ட் பண்ணுறதுக்கான விஷயத்தை பாரு அப்படின்னு வந்து அதை சொல்லிட்டு போயிடுச்சு. அதில் அப்புறம் விஷ்ணு வேறு வந்து சொல்லியிருப்பார். ஸோ அதனால் மனம் உடஞ்சிட்டார் போல இருக்குது, ரொம்ப தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு. ஏன்னா சௌந்தர்யாவை பற்றி அவர் சொல்லும்போது அந்த பொண்ணு என்கிட்ட இவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருக்கு, ஆனால் அந்த பொண்ணையை பற்றி நான் தப்பாக பேசுனது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு வந்து நிறையா தடவை சொல்லிக்கிட்டு இருப்பான். நேற்று தனியாக உட்காந்துருக்கும்போது சௌந்தர்யா வருவாங்க இங்கேருந்து குட் நைட் சொல்கிறதுக்கு. அப்போ கூட சாரி சாரி சவுண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாப்புல. உடனே சௌந்தர்யா அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ எதையும் போட்டு மனசை போட்டு நினச்சிக்காத, மெண்டலாகிட போகிற, அதெல்லாம் ஃப்ரீயாக விடு அப்படின்னு கூட அந்த பொண்ணு சொல்லிட்டு போயிருக்கும். இருந்தாலும் விஷாலுக்கு வந்து அது மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும் போல் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே வந்து அன்சிதாட்ட பேசிக்கிட்டு இருக்காப்புல. அன்சிதாட்ட வந்து நான் வெளியே போனதுக்கப்புறம் ஒரு 1 வீக் வந்து நான் பிரேக் எடுக்கணும், என்னுடைய கெரியருக்காக நான் திங்க் பண்ணணும், நான் வந்து மாறணும் ரொம்ப, ஸோ மெச்சூரிட்டியாக ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் அடுத்த கெரியரில் நான் பெரிய லெவலுக்கு போகணும், டைரக்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன், நடிக்கலான்ட்டு இருக்கேன், சீரியஸ்லாம் நிறையா பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி, ஸோ அப்போனா என்னுடைய நாட்டினஸ் வந்து ரொம்ப கம்மி பண்ணணும் அப்படின்னு வந்து அன்சிதாட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் சேனலில் ஒர்க் பண்ணும்போது சம்பளம்லாம் பேசுனதே கிடையாது. ஸோ கூப்பிடுவாங்க, வருவேன், ஸோ ஷெட்யூல் பார்ப்பேன், டைம் இருந்துச்சுன்னா வந்து நான் பாட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு போயிடுவேன், அவ்வளோதான். ஸோ இனிமேல் வந்து ஒரு ப்ராப்பராக எதாக இருந்தாலுமே பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம அன்சிதாட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல. ஸோ என்னதான் இருந்தாலும் அதுக்கப்புறம் வெளியே வந்து உட்காடுறாங்க, மழை வருது, மழையிலலாம் உட்காந்து நனைகிறான், பாவமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ is disturbed அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ அந்த பட் சாரிலாம் கேட்டு முடிச்சாச்சு. இருந்தாலும் ரெண்டு பேருமே வந்து சொல்லும்போது அது கொஞ்சம் பிரேக் ஆகுறது உண்மை தான். ஸோ முத்துக்குமரன்லாம் கன்சோல் பண்ணாப்புல. ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு, அதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டேல, ஸோ க்ளோசர் பண்ணிட்டேல, இனிமேல் நெக்ஸ்ட்டு வீக்குக்கு ப்ரிப்பேர் ஆகு அப்படின்னு வந்து <laughs> சொல்லிட்டு போயிருப்பாப்புல. தூங்கி கிடக்கும்போது வந்து போர்வையெல்லாம் கொடுத்துட்டு போயிருப்பாப்புல. இருந்தாலும் விஷாலுக்கு அந்த மனசில் அது இருந்துக்கிட்டே இருக்கு போல். பார்ப்போம் இன்னைக்கு கம்பேக் தருவாரா என்ன அப்படின்னு.